வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
கனிமொழி வந்து கனிமொழி கருணாநிதி தான் சொல்லிட்டல இது. அப்ப அது வந்து கருணாநிதி என்ன ஜாதி? சின்ன மேளம். அப்ப இசை வேளாளர் தானே அவங்க ஜாதி. அப்புறம் எப்படி பாதி ஜாதி பாதி நாடார் அப்படின்னு
திமுகவில் நாடார்களை நிப்பாட்டவில்லைன்னாக்க, சரி அவங்க கொடுக்கலன்னா மற்ற கட்சிகள்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீங்க வந்து ஆதரவு கொடுக்க வேண்டியதானே. இந்த நாடார் சங்கங்கள் இது வந்து சங்கங்கிறத விட இது ஒரு பிசினஸ் பாயிண்ட் மாதிரி எனக்கு தோணுது. இப்போ உங்க சங்கத்துல இருக்கிற உறுப்பினர்கள் யாராவது இவர்கள் சொன்னதை கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அவர் வந்து என்ன சொல்லுவாரு, பிரசங்கம் பண்ணும்போது இயேசு நல்லவர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க அங்க. ஆனா அவர் அதை விட்டுருவாரு, இயேசு நல்லவருங்கிற பிரசங்கம் விட்டுட்டு இவரு போய் என்ன பண்ணுவாரு, மோடி கெட்டவரு, அமித்ஷா கொள்ளக்காரன். கடைசியில இப்ப நாம் தமிழருக்கு ஒரு குரூப் வந்திருக்கு, அதுல பாதி பேர் போயிருவான். இப்படியே கழிச்சு கழிச்சுட்டு வந்தோம்னா கடைசியில தலைவர் சொல்றத தலைவர் வீட்டம்மா வீட்டுலயே ஆளே கேட்க மாட்டாங்க. இந்த கூலிக்கு மாரடிக்க அந்த நாடார் சங்கங்கள் அவங்கள்ட்ட ஏதாவது பணத்தை கிடைக்குமான்றதுக்காக கனிமொழி நாடாருக்கு ஓட்டு போடுங்க, கனிமொழி நாடாருக்கு ஓட்டு போடுங்க.
ஓட்டு கேட்கறது எங்க வேணா கேட்டு போறாங்க. நாடார் சங்கத்துக்குள்ள ஏன் அந்த அதிகாரத்தை கொடுத்து உள்ள விட்டாங்க?
அவர் அங்க போய் முஸ்தாபான்னு ஆயிடுவாரு. ஆனா முஸ்தாபா நாடார்னு போட்டுக்கிறது இல்ல, விரும்புறதே கிடையாது.
விரும்புறதே இல்லை, அவன் வந்து முஸ்லீம் அவ்வளவுதான், நான் வந்து முஸ்தபா தான்.
முஸ்லீம்.
இல்ல இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை. ஆனா அவங்க வந்து கிராமணிங்கிறத தானே அவங்க அடையாளப்படுத்துறாங்க, விரும்பலையே.
ஆமா, பிராமணிங்கிறதுல தெளிவா இருக்காங்க, நாடார் சொல்றதுக்கு தயார் கிடையாது.
ஆமா, அவன் நாடார்னு சொல்றதுக்கு அவங்க தயார் இல்லை. அப்புறம் இவங்க இந்த தூத்துக்குடிக்காரனுக்கு என்ன ஆச்சு? இல்ல இல்ல பாதி நாடார் என்ன எனக்கு அது புரியல. பாதி நாடார்னா மீதி வந்து ஆராசாவுக்கு ஜாதியோ
இந்த ஒரு பாட்டு வரும்ல, காசு பணம் துட்டு மணி மணி.
துட்டு. பத்திரகாளிய கும்பிடாதவன் எப்படிங்க நாடார்னு சொல்லிட்டாலே நான் கேட்பேன். பத்திரகாளிய கும்பிடாதவன், சுடலமாடன கும்பிடாதவன், இசைக்கம்மன கும்பிடாதவன் எப்படி நாடார்னு சொல்ல முடியும்? நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாம இன்னைக்கு வந்து நாடார் சமாஜத்தினுடைய தலைவர் திரு சந்திரசேகர நாடார் அவங்கள வந்து சந்திக்க போறோம். வாங்க, அவங்க கிட்ட பல கேள்விகளை கேட்போம். வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் நாரதர் மீடியா நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நாரதர் கழகம் நன்மையில் முடியும் என்று நினைக்கிறேன்.
நிச்சயமாக நல்ல வேலை தான் முடிஞ்சிட்டு இருக்கு, இதுவும் நன்மையில தான் முடியும். முக்கியமான ஒரு கேள்வி, நீங்க வந்து நாடார் சமாஜத்தினுடைய தலைவர் அப்படிங்கிறதுனால இந்த கேள்வியை நாங்க உங்ககிட்ட முன் வைக்கிறோம். என்ன அப்படின்னா, திமுக வந்து சமூக நீதியை பத்தி ரொம்ப வாய்கிலேயே பேசிட்டு இருக்கோம், வழக்கமா பேசுவாங்க, இப்போ கூட பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க வந்து 21 வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒட்டி 21 பாராளுமன்ற தொகுதிக்கான வேட்பாளர்களை திமுகவினுடைய நேரடி வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. அதுல ஒருத்தர் கூட நாடார் இல்லை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது திமுகவில் அவங்க கட்சி வேட்பாளர் நிறுத்தியிருக்காங்க, அது அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம். இப்போ நாடார்களை நிப்பாட்டவில்லைன்னாக்க அதுக்காக நிறைய சங்கங்கள் வந்து குரல் கொடுக்குறாங்க. 21 தொகுதியில் வந்து நாடார்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குரல் கொடுக்குறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, சரி அவங்க கொடுக்கலன்னா மற்ற கட்சிகள்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்க வேண்டியதானே.
சரியான கேள்வி.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இந்த நாடார் சங்கங்கள் அவங்கவங்க தெருவுக்கு நாலு வந்துட்டு முளைச்சிட்டு இருக்கு. இது வந்து சங்கங்கிறத விட இது ஒரு பிஸ்னஸ் பாயிண்ட் மாதிரி எனக்கு தோணுது. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்படி ஒரு குரலை கொடுத்தாச்சுன்னா நம்மளோட சங்கங்கள் வந்து வெளியில் தெரியும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு அறிக்கை விடுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு என்ன டவுட்டுன்னா, இப்போ ஒரு நாடார் சங்கம் வந்து ஒரு குரலை கொடுக்குது, 21 தொகுதியில் வந்து நாடார்களுக்கு எந்த விதமான பிரதிநிதித்துவம் கொடுக்கவில்லை அப்படின்னு முழங்குறாங்க. சரி, ரைட்டு. இப்போ உங்கள் சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் யாராவது இவர்கள் சொன்னதை கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஏன் சொல்கிறேன்னா, இதில் பாதி, அதாவது ஒரு 15-20% வந்து கிறிஸ்தவர்களையும் உள்ளே வச்சுருக்காங்க அந்த சங்கத்தில். அப்போ இவங்க என்ன, அந்த கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பாதிரியார் என்ன சொல்றாரோ பாஸ்டர் என்ன சொல்றாரோ அதைத்தான் கேட்பாங்க. இவர் சங்க தலைவர் சொல்லிட்டாரு, அதனால நம்ம வந்து திமுகவுக்கு வந்து ஓட்டு போடக்கூடாதுன்னு எவரும் நினைக்க மாட்டாங்க. ஃபாதர் என்ன பண்ணுவாருன்னா, அவருக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மோகன் லாசரஸ் அந்த FCRA licence cancel பண்ணிட்டாங்க மத்திய அரசு. எதுக்காக? அவர் ஏதோ ஒரு முறைகேடு பண்ணியிருக்காரு, அதனால அந்த லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ அவர் வந்து என்ன சொல்லுவார், பிரசங்கம் பண்ணும்போது ஏசு நல்லவர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க அங்கே. ஆனால் அவர் அதை விட்டுருவார், ஏசு நல்லவருங்கிற பிரசங்கம் விட்டுட்டு இவர் போய் என்ன பண்ணுவார், மோடி கெட்டவர், அமித்ஷா கொள்ளக்காரன், அம்பானிக்கும் அதானிக்கும் வந்து இவங்க வந்து பணக்காரன் ஆக்குறதா இவங்க இது நாட்டை வித்துட்டாங்க. அதனால ஆண்டவர் காலையில என்கிட்ட பேசினாரு, பேசும்போது எல்லாரும் திமுக தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்கிட்ட நேரடியாக சொல்லிட்டாரு. அதனால மக்களே, கிறிஸ்தவ விசுவாசிகளே, நீங்கள் அனைவரும் திமுக ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சர்ச்சிலையும் ஒவ்வொரு சபைகள்லையும் இவங்க இந்த பிரச்சாரத்தை பண்ணுவாங்க. இப்போ அந்த பாதிரியாரோ பாஸ்டரோ சொல்றத அப்படியே கடைபிடிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த கிறிஸ்தவர்கள். இப்போ 100% வந்து அவங்க வந்து திமுக தான் போடணுங்கிற மனநிலையில தான் இருக்கிறாங்க. அப்போ இவங்க வந்து இந்த நாடார் சங்க ஆட்கள் யாரோ தலைவர் சொன்னதை யாரும் அந்த குரூப் வந்து கேட்கறது இல்லை. சரி, ரைட்டு. இப்போ அடுத்தபடியாக அடுத்த குரூப்பு திமுகவுக்கு விசுவாசிகளாக இருப்பான். இந்துக்களை மீதி இருக்கிற இந்துக்கள்னு வச்சுக்கிட்டோமே, இந்துக்கள் சாமி இல்லாதவங்கன்னு சொல்றவங்க, இவங்கெல்லாம் ஒரு குரூப் இருக்கும் இல்லையா? அந்த குரூப்பில் அண்ணா திமுகவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. அவன் வந்து என்னப்பா நாடாருன்னு நினைக்க மாட்டான். அங்கே வந்து அண்ணா திமுகவுக்கு யார் இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இன்னும் விசுவாசி, அவங்களுக்கு ஓட்டை போடுவான். திமுகவில் இருக்கிறவங்க பரம்பரையாக திமுக தான் நாங்கள் வந்து ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்கிற நாடார்கள் இவர் சங்க தலைவர் சொல்லிட்டாருன்னு கேட்க போறாங்கன்னா கேட்க மாட்டான்.
கடைசியில் இப்போ நாம் தமிழருக்கு ஒரு குரூப் வந்திருக்கு, அதுல பாதி பேர் போயிடுவான். இப்படியே கழிச்சு கழிச்சுட்டு வந்தோம்னா கடைசியில தலைவர் சொல்றத தலைவர் வீட்டம்மா வீட்டுலயே ஆளே கேட்க மாட்டாங்க.
சரி, இப்போ இதுல இன்னொரு கேள்வி வருது. நாடார் வந்து யாரையும் நிப்பாட்டல அப்படிங்கிற ஒரு விவாதமாகி ஒரு சர்ச்சையான உடனே அது கனிமொழி நாடார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை கிளப்பி விட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கனிமொழி நாடாரா?
இல்ல, கனிமொழி நாடாருன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவே சொல்லலையே, அந்த அம்மா இசை வேளாளர்னு தான் சொல்லிடுறாங்க. ஆனா இந்த கூலிக்கு மாரடிக்கிற அந்த நாடார் சங்கங்கள் அவங்கள்ட்ட ஏதாவது பணத்தை கிடைக்குமான்றதுக்காக கனிமொழி நாடாருக்கு ஓட்டு போடுங்க, கனிமொழி நாடாருக்கு ஓட்டு போடுங்க. சரி, தூத்துக்குடியில நிற்கிறாங்கிறது அவங்கள்ட்ட இது அவ கட்சியை வந்து என்ன சொல்லுதோ அதுபடி அவங்க கனிமொழி வந்து தூத்துக்குடியில நிற்கிறாங்க. அங்கே நாடார்கள் அதிகமாக இருக்கிற ஒரு தொகுதி. அதனால இவங்க எல்லாருமே சேர்ந்து கனிமொழி நாடாருன்னு சொன்னா வந்து போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல இல்ல, அவங்க வந்து அப்பட வீட்டிலேயே இசை வேளாளர்னு கொடுத்துட்டாங்க.
ஆமா,
அவங்க வந்து அவங்க எந்த இடத்துலயும் நாடாருங்கிறத சொல்லவே இல்லை. ஆனா அங்க இருக்கக்கூடிய நாடார்கள் சிலர் வந்து அவங்க நாடாருங்கன்னா இன்னும் அதுல 2-3 பேர் கொஞ்சம் பேர் இருந்துருக்கு. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா அவங்க பாதி நாடாரு, பாதி நாடாருன்னா மீதி அப்ப யாரு? அது ஒரு இதை அங்க பண்ணிட்டு இருக்காங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, அவங்க நாடார் இல்லைங்கிறது நாடார் சங்கங்களுக்கு தெரியத்தானே செய்யும். அப்புறம் எதுக்கு திருநெல்வேலியில தட்சிணமாற நாடார் சங்கத்துல வந்து அந்த அம்மாவை கூட்டி கொண்டு உட்கார வச்சு எதுக்கு ஆதரவுக்கு அந்த அம்மா வந்திருக்கு, மோடியை திட்டிட்டு கிடக்கு, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. ஆனா பிரதமர் அந்த பாஜகவில தான் வந்து அங்க பொன் ராதாகிருஷ்ணன், இங்க தமிழிசை சவுந்தரராஜன் எல்லாம் வேட்பாளராக நிப்பாட்டி இருக்காங்க. எப்படி அந்த அம்மாவை உள்ள ஏத்துனாங்க? முதல் நாடார் சங்கம் தானே, நாடார் சங்கத்துக்குள்ள ஒரு இசை வேளாளருக்கு என்ன வேலை? எதுக்கு உள்ள விட்டாங்க? ஓட்டு கேட்கறது எங்க வேணா கேட்டு போறாங்க. நாடார் சங்கத்துக்குள்ள ஏன் அந்த அதிகாரத்தை கொடுத்து உள்ள விட்டாங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, அதாவது அதான் சொல்லிட்டேனே, இவங்கெல்லாம் வந்து எதோ ஒன்று எதிர்பார்த்து அவங்க நாடாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர
கூலிக்கு மாரடிக்கிறவங்கன்னு எடுத்துக்கலாமா, இல்ல விலை போனவங்கன்னு எடுத்துக்கலாமா?
அப்படிதான். அதான் அப்படிதான், ரெண்டும் ஒன்னே ஒரே ஆல்மோஸ்ட் சேம் தான்.
இல்ல கொஞ்சம் கூட வெக்கமே வேண்டாமா? நான் மதம் மாறி போனவன் நாடாரே கிடையாது.
இல்லை, அதுதான் இப்போ நான் வந்து முதல்ல ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த 15-20% கிறிஸ்தவ மக்கள் இவன் வந்து வெளியில வந்து நாடாருன்னு சொல்லிக்கிடுவான். ஆனால் மதமா ஜாதியான்னு சொல்லும்போது மதம் தான் முக்கியம் அவங்களுக்கு.
இல்ல இப்ப இவங்க நாடார்னு சொன்னாங்கன்னா வைகுண்டர் நாடார் தானே, அப்ப எல்லாரும் வைகுண்டர் தானே கும்பிடணும்.
ஆமா. ம்.
அப்புறம் எப்படி இயேசு, அவங்களுடைய கணக்குப்படி நான் சொல்றேன், இயேசு கிறிஸ்து அப்படின்னு எடுத்தீங்கன்னா அவர் வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருந்தார். நம்முடைய கலாச்சாரப்படி நம்முடைய வழக்கப்படி பார்த்தா அவர் கோனார். எதுக்கு அப்ப அவர் வந்து இயேசு கிறிஸ்து எப்படி போய் கும்பிட்டுட்டு அலையிறாங்க? அப்படி ஒரு கேள்வி வருதா இல்லையா? நாடார் நாடார்னு ஊரு ஊரா சொல்லிட்டு அலையிறாங்க. சாமி தெய்வம்னு நம்ம எடுக்கும்போது நம்ம வைகுண்டரை போய் கும்பிடுறதுக்கு வலிக்குது, வரவே மாட்டேங்கிறான். அப்புறம் எப்படி நாடாரா இருக்க முடியும்? நாடார் சாமியை கும்பிட மாட்டான், நாடார் வழிபாட்டு முறையை பின்பற்ற மாட்டான், நாடாருடைய கலாச்சாரத்தை பின்பற்ற மாட்டான். எல்லாத்தையும் இங்க இழிவுபடுத்தி பேசிட்டு தெரியுமா? எல்லாத்தையும் இழிவுபடுத்தி நாடார்னாலே இந்த என்னது பனங்கொட்டையை சூப்பிட்டு திருவேன், மூக்கு வடிச்சிட்டு திருவேன்னு சொன்னா கால்டு வெள்ள தூக்கி கொண்டாடிட்டு இருக்கான் இவன்லாம். ஆனா நாடார்னு சொல்லிடுறான். நாடார் சங்கத்திலையும் ஒரு 40% பேர் அவங்க தான் இருக்காங்க. குறிப்பா தட்சணமாற நாடார் சங்கத்துல. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, இந்த விஷயத்துல நான் வந்து முஸ்லீமாக மாறி போனாங்கல்ல, நாடாராக இருந்து முஸ்லீமாக மாறி போனாங்களா, அவங்கள வந்து ரொம்ப பாராட்டுறேன். ஏன்னா ஒரு நாடார் முஸ்லீமாக மாறின பிறகு அவர் வந்து நான் வந்து முஸ்லீம் நாடார் அப்படின்னு சொல்லிக்கிறது இல்லை, அவர் முஸ்லீம்.
அவன் முஸ்லீம், அவ்வளவுதான். அவன் தெளிவா இருக்காங்க அந்த இதுல.
இப்போ இங்கே வந்து முருகன் அப்படின்னு இருப்பார், முருகன் நாடாருன்னு இருப்பார். அவர் அங்கே போய் முஸ்தபான்னு ஆயிடுவார். ஆனால் முஸ்தபா நாடார்னு போட்டுக்கிறது இல்லை, விரும்புறதே கிடையாது.
அவன் விரும்புறதே இல்லை. அவன் வந்து முஸ்லீம், அவ்வளவுதான். நான் வந்து முஸ்தபா தான், அது உறுதியா இருக்காங்க.
முஸ்லீம் முஸ்தபா தான். ஆமாம்.
ஏன் இவங்களுக்கு மட்டும் ஏன் அந்த மாதிரி பண்ண முடியல?
அப்போ
ஜோசப்னு பேர்னா அந்தால போக வேண்டியதுனா ஒளிஞ்சு, அப்புறம் என்ன நாடாரு அதுல இடையில
இங்கே இருக்கும்போது ஒரு கந்தசாமி இப்படி இருக்கும். அங்கே போன உடனே ஸ்டான்லி ஜோஸ் நாடார், அப்படி ஜேக்கப் நாடார்.
இல்ல போனது தப்புன்னு நம்ம சொல்லல, அவங்க விருப்பம். ஆனா அங்க போயிட்டு நாடாருன்னு எப்படி அந்த இதுக்குள்ள எப்படி வராங்க? மதம் மாறின பிறகு அந்த ஜாதியே கிடையாது. அதானே நம்ம இந்து மதத்துல மட்டும்தான் ஜாதி இருக்குன்னு சொல்றீங்க. கிறிஸ்தவ மதத்துல ஜாதியே இருக்கக்கூடாதுல்ல, கிடையாதுல்ல.
இல்லை இல்லை, அதாவது ஜாதி இல்லைன்னு சொல்லாதீங்க, கிறிஸ்தவ மதத்தில் ஜாதி இருக்கு.
அப்ப அதை ஒத்துடுங்க, மதம் மாறினாலும் நாங்க இந்த ஜாதியில தான் இருக்கோன்ட்டு.
அதாவது இல்லைங்க, நான் சொல்றதுக்கு கேளுங்க. இப்போ அரசாங்கம் ஒரு பட்டியல் வெளியிட்டிருக்கு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, முஸ்லீம்கள் ஒரு 10 லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இவங்கெல்லாம் தான் முஸ்லீம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியலில் இருக்கு. இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு கேஸ் வந்துச்சு. அதில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு நாடார் இருந்தவர் முஸ்லீமாக போயிடுறாரு. முஸ்லீமாக போன உடனே அவருக்கு வந்து பிசி சர்டிஃபிகேட் வேணுங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க ஃபார்வேர்டு தான் கொடுப்போம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது. அப்போ அவர் கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வந்து நீங்கள் வந்து இந்த லிஸ்ட்டில் எந்த ஜாதி, உங்களுடைய ஜாதி இந்த லிஸ்ட்டில் இல்லை, ஒரு 10 மாப்பிளா, அப்புறம் வந்து ராவுத்தர், இந்த மாதிரி ஒரு இது இருக்குது. இந்த லிஸ்ட்டில் நீங்கள் வந்து நாடாரோ செட்டியாரோ இல்லை இந்த மாதிரி லிஸ்ட்டு எதுவுமே இல்லை அதில், அதனால் நீங்கள் வந்து ஃபார்வேர்டு வந்து கொடுக்கறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆகுது. இப்போ சிறுபான்மையரின் பாதுகாவலர்னு ஒரு அரசாங்கம் இருக்கு இல்லையா,
திராவிட மாடல் அரசாங்கம்.
திராவிட மாடல் அரசு. அந்த மாடல் அரசு என்ன சொல்லுதுன்னா, இப்போ சமீபத்தில், அதாவது போன மாதம் 9ஆம் தேதி நினைக்கிறேன், 9/3, 9/3 8/3 எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, 9/3 தான் இருக்கணும். 9/3 அன்னைக்கு ஒரு ஜீவோ போட்டிருக்காங்க. நீங்கள் முஸ்லீமாக மாறினால் உங்களுக்கு பேக்வேர்ட் முஸ்லீம் அந்த சர்டிஃபிகேட்டு கொடுக்கப்படும். ஆனால் ஜாதி இருக்காது, பேக்வேர்ட் முஸ்லீம் அந்த மாதிரி ஒரு ஜாதி ஒரு சர்டிஃபிகேட்டு நாங்கள் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக 3.5 உள் ஒதுக்கீட்டில் நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டும் அந்த ஜியோவில் சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ இந்த கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்க, கிறிஸ்தவர்களோட 12 ஜாதி அது எல்லாம் வந்து இஸ்ரவேலர்களுக்கான ஜாதி.
அதில் நாடாறு, செட்டியார், கோனாறு, யாதவர் இவங்க யாருமே கிடையாது. அப்போ இவங்க வந்து மதம் மாறி போனால் அந்த 12 ஜாதியில் ஒரு ஜாதியில் போய் சேர்ந்துக்கிடணும்.
கண்டிப்பா.
அப்படி இல்லாமல் இங்கே உள்ள இந்திய ஜாதி, அதாவது இந்துக்களுக்கு மட்டுமே ஆன ஒரு ஜாதி கட்டமைப்பை இவங்க ஏன் பயன்படுத்துகிறாங்க?
எப்படி பயன்படுத்தணும்? சீர்திருத்தம் பண்ண வேண்டிய இடம்.
ஆமாம், அதாவது கவர்மெண்ட்டும் இதுக்கு வந்து ஒத்துழைப்பு பண்ணுறது தான்.
நிச்சயமா.
அதில் வந்து ரொம்ப சட்டத்தை மதிக்காமல் கவர்மெண்ட்டே இதுக்கு வந்து துணை போகுது. அதை முதல்ல தடுக்கணும்.
சரி, கனிமொழி இசை வேளாளர்னு சொல்லிட்டீங்க. தூத்துக்குடியில உள்ள மக்கள் மத்தியில வந்து இல்ல இல்ல அவங்க நாடாரு, பாதி நாடாருன்னு அது என்ன கணக்கு? எனக்கு அது புரியல. கனிமொழிக்கே இப்போ வந்து எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்போ எங்க அப்பா சின்னப்பா நாடார், நான் அவருக்கு பிறந்தவன், அதனால ஏன் நான் வந்து நாடார்னு சொல்லுவேன்.
இல்லை இப்போ
நாடாரு ஜாதி என்னன்னு கேட்கும்போது நான் நாடாரு, ரைட்டு, நான் இந்து மதத்தை பின்பற்றி வரேன், அதனால சரி நாடாருன்னு நான் வச்சுக்கலாம், அது கரெக்டாக இருக்கும். எங்க அம்மா என்ன ஜாதியா இருந்தாலும் இனிமேல கணக்கிலே எடுக்க முடியாது, கேட்க போறதே கிடையாது. என் அப்பா என்ன ஜாதி அதுதான் எனக்கு வருது. அப்போ அந்த அடிப்படையில் நான் பார்க்கும்போது கனிமொழி வந்து கனிமொழி கருணாநிதி தான் சொல்லிட்டல இது. அப்போ அது வந்து கருணாநிதி என்ன ஜாதி? சின்ன மேளம், அதான் இசை வேளாளர்னு மாத்திருக்காங்க. இப்ப இசை வேளாளர் தானே அவங்க ஜாதி, அப்புறம் எப்படி பாதி ஜாதி பாதி நாடார் அப்படின்னு அவங்க அம்மா வழியில வந்தா பாதி நாடார் வருமா
அவங்க அம்மா வந்து கிராமணி வகுப்பை சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்க.
சொல்றாங்க? அதுவும் உண்மை என்னன்னு தெரியல தெரியல, இருக்கட்டும்.
அது உண்மை என்னன்னு தெரியாது. பட் சரி, ஓகே, நம்ம வந்து கிராமணினே வச்சுக்கிடுவோம்.
அப்படியே கிராமணினே வச்சுக்கிட்டோமே.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அதாவது பேக்வேர்ட் லிஸ்ட் ஒன்று இருக்கு இல்லையா, அதில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள அந்த அட்டவணையில் நம்பர் 74 போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நாடார், சாணார், கிராமணி இந்த மூணும் வந்து அந்த இதில் வருது.
ரைட், கிராமணி நாடாரா? ஆமா,
இப்போ முக்குலத்தோர் அப்படின்னாக்க அந்த இதெல்லாம் வருது இல்லையா, 3 ஜாதி 3 பிரிவினர் வர்ற மாதிரி, தேவர், அகமுடையார் இந்த மாதிரி வர்ற மாதிரி இவங்க வந்து சொல்கிறாங்க.
பறையர். ஆமா, 3 பிரிவுகள் வருது. ஆமா, தேவர், அகமுடையார், கள்ளர்.
இப்போ இந்த நாடார் சங்கங்கள் என்ன சொல்லுதுன்னா, கிராமணியும் நாடார் தான் அப்படின்னா, அப்போ நான் வந்து கிராமணிங்கிற ஜாதியை ஒழிச்சிட்டு நாடார் எல்லாரும் என்று முதல் கிராமணின்னு சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது, நாடார் தான் சர்டிஃபிகேட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போலாமே.
ஆமா,
அரசாங்கம் அந்த மாதிரி பண்றதுக்கு அரசாங்கத்துக்கு இது இருக்கா?
ஒரு ஜீவோ போட வேண்டியது தானே, அவங்க அண்ணன் சொல்லி ஒரு ஜீவோ போட வேண்டியது தானே.
தேவைப்பட வேண்டியதானே?
சரி, அது இருக்கட்டு.
ரைட்டு.
அப்படியே கிராமணினே எடுத்துக்கிட்டா கூட அது ராசாத்தி தானே கிராமணினி வரும்.
இப்போ
அவங்க அந்த கனிமொழிக்கு அம்மா தானே கிராமணினி வரும்.
அப்படியே ரைட்டுங்க. இப்போ கிராமணின்னு சொல்லும்போது, இப்போ ஒரே ஒரு நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கிராமணி சங்கத்தினுடைய தலைவரை ஒருத்தரை பார்த்தேன்.
சரி.
அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணாச்சி நீங்க வந்து எல்லாரையும் வந்து கிறிஸ்தவ நாடார்களையும் உள்ள சேர்த்து போட்டுக்கிட்டீங்க, பட் எங்க சங்கத்துல வந்து ஆல்மோஸ்ட் யாரும் மாறலை, கிராமணியா இருக்கிறவங்க யாரும் கிறிஸ்தவ மதம் மாறலை.
ம்
அப்படி மாறினா நாங்கள் சங்கத்தில் இருக்க மாட்டோம், அங்கே வந்து நாங்கள் வந்து அவங்கள இது பண்ணிடுவோம், பட் நீங்கள் வந்து எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்கிறாரு. அப்போ இவங்க வந்து அதாவது கிராமணியாக இருக்கிறவங்க இவங்களை வந்து நாடாருன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு வந்து இது கிடையாது, ஏற்புடையதா இல்லை. பட் இவங்க நாடார் சங்கங்கள்லாம் கிராமணி நாடார், கிராமணின்னா நாடார் தான், கிராமணினா நாடார் தான் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு புரோபகண்டா புதுசாக ஒன்று முளைச்சிருக்கு.
அதாவது கிராமணிங்கிறவங்க வந்து நாங்க நாடாருன்னு அவன் சொல்லல.
ஆமாம், மாப்பா சிவஞானம் இருக்காரு, அவர் வந்து கிராமணி, அவரை மாப்பா சிவஞானம் நாடாருன்னு போட சொல்லுங்களேன்.
அது கரெக்டான கேள்வி. போடுங்க, இப்ப வந்து ஜீவோ போட்டு போடுங்க.
போடுங்க.
சரி, அப்போ அவங்க கிராம அப்படியே எடுத்தா கூட அது நாடார்ல வரல, நாடாரே கிடையாது.
ஆமா, இப்போ நாடாருன்னாக்க தென்பகுதியில் இருக்காங்க.
ஆமா,
இப்போ இவங்களுடைய பூர்வீகம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கும், பாண்டிச்சேரி, இந்த வெள்ளூர், இந்த சைடெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
பாண்டிச்சேரி பக்கம்
அங்கேருந்து வந்தவங்க, அங்கேருந்து நிறைய எல்லா இடத்துலையும் இருப்பாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. இருந்தாலும் பட் அவங்க ஆரிஜின் பார்த்தா இந்த மாதிரி சைடில் தான் இருக்கும்.
இல்ல இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை. ஆனா அவங்க வந்து கிராமணிங்கிறத தானே அவங்க அடையாளப்படுத்துறாங்க.
ஆமாம்,
அவங்க நாடாருன்னு அவங்க அடையாளப்படுத்த விரும்பலையே.
அவங்களுடைய அடையாளம். ஆமாம், அவங்க கிராமணிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க.
ஆமா, அவங்க நாடாருன்னு சொல்றதுக்கு அவங்க தயார் இல்லை, தயார் இல்லை.
நாடார் சொல்றதுக்கு தயார் கிடையாது. ஆமாம்,
அப்புறம் இவங்க இந்த தூத்துக்குடிக்காரனுக்கு என்ன ஆச்சு, இவனும் ஏதோ கொஞ்சம் பேர், எல்லாத்தையும் சொல்ல முடியாது, இங்க கொஞ்சம் பேர் இடந்துட்டு இல்ல இல்ல பாதி நாடார் என்ன எனக்கு அது புரியல.
அதான்
பாதி நாடார்னா மீதி வந்து ஆராசாவுக்கு ஜாதியோ?
இல்லை, அது இந்த ஒரு பாட்டு வரும்ல, காசு பணம் துட்டு மணி மணி,
துட்டு இல்ல, அதுக்கு இப்படியா போடணும். உங்க குலத்தை வித்து ஜாதியை வித்து இப்படியாமா பிழைப்பு நடத்தணும்.
அதுக்காக இவனுங்க இல்லை. இதை சொல்றவங்கள பாதி பார்த்தீங்கன்னா எல்லாம் கிறிஸ்தவ மதம் மாறி போன ஆளுங்களா இருக்கும். அவங்க ஒரு சங்கத்தை வச்சிருப்பாங்க, அவர் தலைவர் வந்து கிறிஸ்தவராக இருப்பார், நாடார் சங்கம்னு போட்டு அவர் கிறிஸ்தவராக இருப்பார். அவர் தான் சொல்லுவார், கனிமொழி நாடாரு. ஏன்னா அவங்க வந்து சிறுபான்மையருக்கு பாதுகாவலர். அப்போ இவங்களுக்கு வந்து மதம் தான் முக்கியமாக போகுதே தவிர ஜாதி ரெண்டாம் பட்சமாயிருது. இதை வந்து மற்ற இந்துவா இருக்கிற நாடார்கள், அதுவும் இந்த குறிப்பாக நடுநிலை நாடார்கள்னு இருப்பான் கொஞ்சம் பேர். அவங்கள ஏன் பிரிக்கிற, அவன் ஏன் சொந்தக்காரன், அவனை ஏன் பிரிக்கிற அப்படிமா. ஏன்னா பிரிச்சுட்டு போனதே அவன் தானே. நான் வந்து இந்துவா இருந்தவனா போய் நான் கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லி தனியாக பிரிச்சுட்டு போறது யாரு? பூர்வீகம் வந்து இந்து தானே.
இப்போ குறைந்தபட்சம் அந்த அம்மாவை கொஞ்சம் நாடாருங்கிற மாதிரியாவது கொஞ்சம் இவங்க ஏத்துக்கணும்னா கூட, கனிமொழி வந்து முதல்ல திருமணம் பண்ணாங்கல்ல, உலகறிய கல்யாணம் பண்ணாங்களா, அதிபன் போஸ், அவரு நாடார்.
ம், சரி.
அவரு கூட வாழ்க்கை நடத்தி வாழ்ந்துகிட்டு இருந்தா கூட ஏதோ நாடாருக்க பொண்டாட்டிங்கிற மாதிரியாவது ஒரு சின்ன மரியாதை கொடுக்கலாம்.
ம்,
நாடார் அந்த ஜாதி ரீதியா நான் யோசிக்கல, ஜாதி ரீதியா யோசிக்கிறவங்க இந்த பாதி நாடார் பாதி நாடார் மீதி நாடார்னு கிடக்காங்கல்ல, அந்த கும்பலுக்காக நான் சொல்றேன்.
இப்ப
அந்த அந்த அவரு கூட அவரு கடைசியில அவரை தெருவு தெருமே ஆக்கி அந்த குடும்பத்தை நாசம் பண்ணி விட்டு இது கால் வச்ச முகூர்த்தம் அந்த தூத்துக்குடி அந்த சிவகாசி நாடார் குடும்பம் நாசமா போச்சுது. அதான உண்மை, அதான உண்மை.
அது உண்மைதான்.
இவங்களுடைய முகூர்த்தம் அங்க போய் விளக்கேற்ற போனவங்க அதோட அது காலியாகி போச்சு. ஒருவேளை அப்படி அங்க வாழ்க்கை நடத்திருந்தா கூட கொஞ்சம் ஒரு அதிபன் போஸுங்கிற நாடாருடைய மனைவிங்கிற கேட்டகரியிலாவது நம்ம கொஞ்சம் மரியாதை கொடுக்கலாம். அது கூட கிடையாது. ஆனா இது கூட தெரியாம அங்க இருந்து பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன வேணாலும் செய்யலாம்னா, அதான் நீங்க சொன்ன மாதிரி மதம் மாறி போனவங்களுக்கு வேற என்ன இருக்கு? மதம் மாறி போனதோட இங்க எல்லாமே மாறி போச்சுன்னு நினைக்கிறவன வேற எந்த கேட்டகரியில ஒண்ணு சேருது. ஆனா அப்பவும் வந்து நம்ம நாடு கலாச்சாரம், நம்ம பண்பாடு, நம்ம நாடார் குலத்தினுடையது. அதாவது ஒருத்தர் அழகா சொல்லுவாரு, நம்ம முரளி ராம் அவர் தான் தெளிவா சொல்லுவாரு, பத்திரகாளியை கும்பிடாதவன் எப்படிங்க நாடார்னு சொல்லிட்டாலே என்னன்னு கேட்பாரு. கரெக்டான கேள்வி தானே. பத்திரகாளியை கும்பிடாதவன், சுடலமாடனை கும்பிடாதவன், இசைக்கம்மனை கும்பிடாதவன் எப்படி நாடார்னு சொல்ல முடியும்? சரியான கேள்வி தான் கேட்டார். அந்த மாதிரி தான் இருக்கு.
இல்லை, இதுக்கு இப்ப போற பக்கம் பார்த்தா கருணாநிதி வந்து நாடார் வீட்டு மருமகன் அப்படின்னு ஒரு குரூப் கிளம்புனாலும் கிளம்பு என்ன இப்ப அதே தானே இதுக்கு அர்த்தம் தானே.
கிளம்பிடுவாங்க. ஆமா.
அப்போ இந்த அம்மா நாடாருன்னா கருணாநிதி வந்து நாடார் வீட்டு மருமகன்.
சரி, எனக்கு இன்னொரு கேள்வி வருது, பலரும் கேட்ட கேள்வி தான், புதுசா நான் யோசித்து கேட்கல.
ம்.
கனிமொழி நாடார் அப்படின்னா மு க ஸ்டாலின் யாரு, மு க அழகிரி யாரு, மு க முத்து யாரு, உதயநிதி ஸ்டாலின் யாரு, அவங்க எல்லாம் என்ன ஜாதி?
இல்ல, அவங்க வந்து இசை விளையாட இந்த அம்மாவே அப்படிதான் சொல்லுதுங்க. ஏங்க அந்த அம்மா தப்பு சொல்லக்கூடாதுங்க, அந்த அம்மா இசை விளையாட தான் சொல்லுது. இவனோ கூலிக்கு மாற அடிக்கிறவனோ போய் நின்றுக்கிட்டு பண்ணனாக்க அந்த அம்மா பாவம்.
ஆமா, அந்த
அதனால அதை வந்து பாவம் அந்த அம்மாவை எது பண்ண முடியாது.
அந்த
அந்த அம்மா சரி இவங்க சொல்றதுனால சரி ஓட்டு கிடைக்குமே அப்படின்ட்டு பதில் போசல அவங்க.
இல்ல இல்ல ஐயா, அந்த அம்மா அந்த தர்மபத்தினி தான் இதை சொல்ல வைக்குது.
ம்
நாடார் நாடார்னு சொல்ல வச்சு போன எலெக்ஷன் 2019 நீங்க பாத்தீங்கன்னா ட்விட்டர்ல பின்னாடி அது வரைக்கும் ஈவே ராமசாமியை தூக்கி நட்டு வச்சிருந்தாங்க.
ம் ம்
ட்விட்டர் பேஜில் ப்ரொஃபைல் பிக்சர் அப்படின்னு பார்த்தா ஈவே ராமசாமி நாயக்கர் அந்த கைத்தடியோட இருக்கக்கூடியதை தூக்கி வச்சிருந்தாங்க. கரெக்டா எலெக்ஷன் நெருங்கின உடனே தூக்கி தூர போட்டுட்டு பனைமரத்தை கொண்டு நட்டு வச்சுட்டு, பனைமரம்னா அது நாடாருடைய குலத்தொழில், அது பனை ஏறுறது.
இல்லை இப்போ
அதனால அதை தூக்கி கொண்டு அழகா வச்சு நான் நாடார்னு அப்படிதான் அடையாளப்படுத்துச்சு. அதே மாதிரி அவங்க அம்மா இருக்காங்களே அந்த தர்மம்பாள், இது அங்கே போய் திருச்செந்தூர் கோயிலுக்கெல்லாம் போச்சுது. நான் பெரிய பக்திமான், என் பிள்ளைக்கு ஓட்டு போடுங்க, அதான் நாயக்கு அர்த்தம். நாடக கம்பெனி இது. சொல்லுங்க, ஏதோ சொல்ல வந்தீங்க.
அது நாடக கம்பெனி தான் அது. அதாவது இப்போ அந்த மாதிரி வெளிப்படையே சொல்லலை, வெளிப்படையாக எங்கேயுமே சொல்லலை. மேபி பணத்தை கொடுத்து சொல்ல வச்சிருக்கலாம்.
வச்சிருக்கு
அதுக்கு காரணம் பணம்.
பணம்,
ரெண்டாவது வெற்றி வாய்ப்பு பெறணும். அதுக்கு நாடார் நாடார்னு சொன்னாதான் அந்த ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக.
ஓட்டு கிடைக்குங்கிற நம்பிக்கை.
அதுவும் யாரு இந்த நடுநிலை நாடாருன்னு சொல்றேன் இல்லையா, இந்த நாடாரா இருக்கவன் இவன் தான் வந்து அதுக்கு வந்து ஆமா கரெக்டு, அவங்க சொல்ற கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு குரூப் இருக்கும். இதை இயக்கிறதுக்கு ஒரு சங்கங்கள் இருக்கும். இப்போ இந்த சங்கத்தில் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போ இந்த சங்கங்கள்லாம் குரல் கொடுக்குது இல்லை, ஒவ்வொரு சங்கமாக குரல் கொடுக்குது. எந்த சங்கத்தில் உள்ள உறுப்பினர்களும் கேட்க போறது இல்லை.
எனக்கு ஒரு காமெடி ஞாபகம் வந்துச்சு இதில். அதாவது ஏதோ ஒரு படத்தில் வடிவேலும் பார்த்திபனும் இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும்னு பார்த்துருப்பான். அப்போ இவன் சொல்லுவான், இங்குன்னா வேற எங்கேயுமா விற்கிறேன், இங்கே தான் விற்கிறேன், அப்போ இவன் வேண்டாம் அதை எடுத்துரு.
இங்க எடுத்தாச்சு. அப்புறம் நல்ல மீன்கள் விற்கப்படும், மற்றவங்க எல்லாம் கேட்டவங்க சரி நல்ல மீன் நல்லா எடுத்தாச்சு.
சரி ரைட்டு, நல்ல மீன்களாம் அப்போ மற்றவங்களாம் கெட்ட மீனாக விற்கிறாங்க அப்படின்னு உடனே எடுத்தாச்சு.
அப்புறம் மீன்கள் விற்கப்படும்.
ஆமாம்,
அப்புறம் மற்றவங்களாம் என்ன ஆடு கோழியை விற்கிறான்.
கடைசியில் பார்த்தீங்கன்னா போர்டு மட்டும் தான் மிச்சம்.
ஆமா.
அந்த மாதிரி இந்த நாடார் சங்கங்கள் குரல் கொடுக்கறத எவனும் கேட்க போறது இல்லை. கடைசியில் லெட்டர் பேட் மட்டும் தான் மிச்சமாக இருக்கும். Letter pad blank letter பேடாக மிச்சமாக இருக்கும். அதான் லெட்டர் பேடு இது என்னன்னா அந்த பிளாக் போர்டு மாதிரி, இது லெட்டர் காலி லெட்டர் பேடு மாதிரி இருக்கும். இது மெயின் எய்ம் வந்து சங்கத்துக்கு வந்து நிதி கிடைக்குமா, அதுதான் விஷயம்.
ம். வைட்டமின் எம் தான் முக்கிய காரணம்.
வைட்டமின் எம் தான் முக்கியம். ஆமாம், மற்றபடி
குலம் கோத்திரம்லாம் கிடையாது, பணம் தான் பிரதானம்.
எதுவும் கிடையாது. ஆமாம்,
சரி. சரிங்க, இறுதியா ஒரு கேள்வி. நீங்க வந்து நாடார் சமாஜம்ங்கிற அமைப்பை ஏற்படுத்தி நீங்க நடத்திட்டு இருக்கீங்க, அதுக்கு தலைவராகவும் நீங்க செயல்பட்டு இருக்கீங்க. இந்த நாடார் சமாஜம்ங்கிற இந்த அமைப்பு இந்த வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் எந்த கட்சியை ஆதரிக்கணும், எந்த கட்சியை ஆதரிக்கதா முடிவெடுத்திருக்கீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது நாங்கள் வந்து இந்த கட்சிக்கு தான் இது பண்ணணுன்ட்டு ஒரு போஸ்ட் அடிச்சுலாம் விட்டுறதில்லை. பட் எங்களை உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே சொல்லியிருக்கோம், நாங்கள் வந்து எங்கள் சங்கத்தில் வந்து எந்த கிறிஸ்தவர்களும் கிடையாது, ஒன்லி ஹிந்து மட்டும்தான் நாடார் அப்படிங்கிறத முழுமையாக நம்பக்கூடியவங்க, சட்டத்தை மதிக்கக்கூடிய ஒரே சங்கம் இந்தியாவிலேயே எங்கள் சங்கம் மட்டும்தான். இப்போ நாங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா, இந்துக்களுக்கு ஒரு காவலாக இருக்கக்கூடிய மோடி அவருடைய தலைமையிலான ஆட்சி வர வேண்டும் என்பதற்காக பிஜேபிக்கு நாங்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ண சொல்லி எங்கள் உறுப்பினர்களுக்கு சொல்லியிருக்கோம். அதை வந்து எல்லாரும் கேட்பாங்க. இதை வந்து நாங்களும் வந்து ஒரு சபை மாதிரி தான், பாஸ்டர் சொல்கிறத அவங்க கேட்குற மாதிரி எங்கள் உறுப்பினர்கள்லாம் வந்து நாங்கள் சொல்கிறத கேட்பாங்க. அதனால் பிஜேபிக்கு நாங்களுடைய எங்களுடைய முழுமையான சப்போர்ட் வந்து கொடுப்போம்.
சரிங்கய்யா, பல்வேறு தகவல்களை நீங்க வந்து நாரதர் மீடியா உணர்வாளர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்க. உங்களுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.